ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். velai tholil, வியாபாரம் இதிலெல்லாம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. இதுக்கு ஜாதக ரீதியாக என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை வந்து வாழ்க்கை நிலையில் சராசரியாக இருந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போக முடியும். இல்லைன்னா ஒரு நல்ல வாழ்க்கையாவது வாழ முடியும். வேலை பார்க்குற இடத்துல வேலையில் வளர்ச்சியே இல்லை, ஒரு சாதாரணமாகவே இருக்கும் அப்படின்னா அது அடுத்தடுத்து வரக்கூடிய நிலைக்கு வந்து வாழ்க்கையில் அது நிறைய கஷ்டங்களை கொடுத்துரும். அதே மாதிரி ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, வியாபாரம் ஆரம்பித்தாலும் சரி, அதில் ஒரு நல்ல வளர்ச்சி இருந்தால் தான், முன்னேற்றம் இருந்தால் தான் நம்மளுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நிலை இருக்கும். ஏன்னா தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் அதில் ஒரு வளர்ச்சியோ முன்னேற்றமோ இல்லாமல் இருந்ததுன்னா எந்த வித ஒரு நல்ல வாழ்க்கை நிலையை வந்து அமைச்சிக்க முடியாமல் நிறைய சிரமப்படுற மாதிரி இருக்கும். எல்லாமே தடைப்படும். ஏன்னா தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சிலாம் இல்லைன்னா வருமானங்கிறது வந்து பிரச்சனையாயிரும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகருக்கும் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் முக்கியமான சில காரணங்கள் ஜாதக ரீதியாக இருக்குது. அதை அந்த மாதிரி ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த கிரக அமைப்பை தவிர்க்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக நம்ம ஜாதகங்களில் பார்க்கும்போது தொழில் விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா சனி பகவான் தான் கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் தொழில்காரகனாகவும் இருக்கார். அவர் தான் ஒரு ஜாதகருக்கு வந்து தொழில் வளர்ச்சியை கொடுக்கறது, தொழிலை அமைச்சு கொடுக்கறது, தொழிலில் ஒரு நல்ல நிலையை கொடுக்குறவரே சனி பகவான் தான். சனி பகவானை வச்சு தான் நம்ம தொழிலை வச்சு சொல்கிறோம். அதே போல் தொழிலில் வந்து முன்னேற்றம், அதே போல் நல்ல வளர்ச்சி, புகழ் இதெல்லாம் கிடைக்கணுன்னா சூரிய பகவானோட நிலையை தான் நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். இது வந்து சூரிய பகவானுடைய நிலை நல்லா இருந்ததுன்னா அந்த ஜாதகர் வந்து வேலை பார்த்தாலும் வேலையில் ஒரு நல்ல நிலை அடைஞ்சிருவார். புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உயர்ந்துடும். அவங்களுக்கு பதவி உயர்வு இந்த மாதிரிலாம் கிடச்சி நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. வாழ்க்கை நிலையும் நல்லா இருக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சூரிய பகவான் நல்லா இருந்தாருன்னா, நல்ல அமைப்பில் இருந்தாருன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, புகழ், நல்ல பெரிய அளவில் வருமானம், அதே போல் தொழிலோ வியாபாரமோ அடுத்த கட்டத்துக்கு, அதாவது பல உயர்வான நிலைக்கு புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வந்து தொழில் வியாபாரம்லாம் வரும். ஆனால் நான் இந்த குறிப்பிட்ட ஜாதகங்களில் பார்க்கும்போது கிரக நிலைகள் எப்படி இருந்தால் இந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தடுக்குது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் வந்து இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் சூரிய பகவானும் சனி பகவானும் இருக்கிற நிலைமையை வச்சு தான் நம்ம தொழிலை வந்து எப்படிங்கிறத சொல்லலாம், எந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ தொழிலுங்கிறது சனி பகவானை சொல்கிறோம். சரி, சனி பகவானை வந்து தொழிலில் வளர்ச்சியோ அல்லது தொழில் அமைக்கிறதோ அதை பற்றி பார்க்கணுன்னா சனி பகவானை பார்க்கணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது தொழிலில் வளர்ச்சி, அதே போல் முன்னேற்றம், வருமானம் அதிகம் வர்றது, இது இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த புகழ், வளர்ச்சி, முன்னேற்றம் இல்லாமல் தடைப்படுறதுக்கு சூரிய பகவான் எந்த ராசியில் இருந்தால் இது தடையை கொடுக்கும் அப்படின்னா, சூரிய பகவான் வந்து மேச ராசியில் இருக்கக்கூடாது. மேச ராசியில் சூரிய பகவான் இருந்தார்னா அவங்க தொழிலில் வளர்ச்சி காண்றது வந்து கஷ்டம்தான். அதே போல் சிம்ம ராசியில் சூரிய பகவான் இருந்தாருன்னா தொழிலில் அவங்களுக்கு வளர்ச்சிங்கிறது அதிகமாக இருக்காது. அதே போல் துலாம் ராசியில் சூரிய பகவான் இருக்கிறவங்களுக்கும் இது மாதிரி தொழில் வியாபாரத்துலேயோ வேலையிலையோ பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுக்கடுத்து கும்ப ராசியில் சூரிய பகவான் இருந்தால் அதே போல் பிரச்சனையை கொடுத்துரும், வளர்ச்சி முன்னேற்றம் இல்லாமல் பண்ணிடும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் உங்களுக்கு சூரிய பகவான் இருந்தால் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்கள் ஜாதகங்களில் உங்களுக்கு அந்த ராசியில் இருந்தாலே பாருங்கள், ஒரு முன்னேற்றம் இல்லாதது போலயே இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி சூரிய பகவான் அமைஞ்சிட்டாரு, அப்போ கடைசி வரையும் இப்படி தானா, இப்படியே வாழ்ந்துட்டு போயிறதா, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது வந்து அதன்படி நீங்கள் நான் சொல்கிற வழிமுறையை வந்து பின்பற்றினா நிச்சயமாக உங்களுக்கும் தொழில் வளர்ச்சி வரும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும். இப்போ தொழில்காரகனாக எடுத்துக்கிற சனி பகவானுக்கும் நான் ஏன் சூரிய பகவான் சொல்கிறேன் அப்படின்னா, சூரிய பகவான் தான் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறவர், வளர்ச்சியை கொடுக்குறவர், பெரிய பதவிகளை கொடுக்குறவர், நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் தான் இது. இந்த நான் சொல்லக்கூடிய ராசியிலலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேசத்தில் உச்சம் பெறக்கூடிய ராசி, சிம்மத்தில் ஆட்சி பெறுறாரு. அதே போல் இதில் வந்து துலாத்தில் வந்து நான் சொல்கிறது வந்து நீசம் பெற்றிருந்தால் அதை கூட ஏற்றுக்கலாம். கும்பத்தில் அது மாதிரி எதிர், அதாவது ஆட்சி பெற்ற வீட்டுக்கு எதிரில் இருக்கார், அதையும் நம்ம வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். அது என்ன அப்படின்னா, சூரிய பகவானும் சனி பகவானும் தந்தை மகன் அப்படிங்கிற காரகத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க. இந்த உலகத்தில் வந்து சூரியன்னா தந்தையை குறிக்கிறாங்க. அதே போல் சூரியனோட பிள்ளையாக இருக்கக்கூடியவர், நம்ம புராண கதை படிச்சிருந்தா தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அது. சனி பகவான் தான் சூரிய பகவானோட பிள்ளை. அதனால தான் சனி பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய தொழில்காரங்கன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல சூரிய பகவான் வந்து நீசம் பெறுவார். அதே போல் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய அதே மேச ராசியில் பார்த்திங்கன்னா சனி பகவான் நீசம் பெறுவார். இதில் நம்மளுக்கு ஒரு உண்மை தெரியுது. அதை தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக சொல்ல போகிறேன். அது எப்படின்னா, இப்போ சூரியன்னா தந்தை, சனி பகவான்னா பிள்ளை, அவருடைய மகன்னு எடுத்துக்கலாம், மகன் மகள் கூட எடுத்துக்கலாம். இப்போ தந்தை இருக்கக்கூடிய இடத்துல அதே மகனும் சேர்ந்து தந்தையோடு இருக்கிற போது அவருக்கு தொழில் செய்யக்கூடிய மகனுக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் வளர்ச்சியே இருக்காது. ஏன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசராசி. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து உச்சம் பெறுறாரு. அதே இடத்துல சனி பகவான் நீசம் பெற்றுறாரு. சனி பகவான் அப்போ தொழில் இல்லாமல் பண்ணிடுவார். அதே போல் துலாம் ராசியில் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து உச்சம் பெறுறாரு, தொழில் வந்து உச்சம் பெற்று இருக்குது. அந்த இடத்துல தந்தை காரகனான சூரியன் வந்து நீசம் பெற்றுறாரு. இது வந்து ஒரு எதிர் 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 இதாக இருக்கும் பாருங்கள். இதனால தான் என்னென்னா, இந்த மாதிரி சூரிய பகவான் வந்து மேசத்துலேயோ சிம்மத்துலேயோ அல்லது துலாத்துலேயோ அல்லது கும்பத்துலேயோ இருக்கிறவங்க தந்தையோடு சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொழில் வியாபாரம் இதே போல் வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது. அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா, தந்தையோடு அவங்க பிரிஞ்சு வேறொரு இடத்துல வேலைக்கு போகிறது, தொழில் செய்கிறது, வியாபாரம் பண்ணுறது, இது செஞ்சாங்கன்னா தந்தையை பிரிஞ்சு இருக்கவங்களுக்கு சூரியன் வந்து நான் சொல்கிற மாதிரி மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இதில் இருக்கிறவங்க மட்டும் தந்தைகிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்து போய் தொழில் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியை அவங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி கிரகநிலைகள் இருக்கிறவங்க, சூரியன் வந்து மேசத்துலேயோ சிம்மத்துலேயோ துலாத்துலேயோ கும்பத்துலேயோ இருக்கிறவங்க தந்தையோடு சேர்ந்து இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தொழிலில் எந்த வளர்ச்சியும் இருக்காது. நான் சொல்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும், உங்கள் ஜாதகங்களில் செக் பண்ணாலே தெரியும். தொழில் வளர்ச்சி, அது போல் வியாபார வளர்ச்சி, வேலையெல்லாம் சரியாக அமையாமல் இருக்கிறவங்களுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இது வந்து ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா தந்தை அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து தந்தை காலத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையிலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்ம நல்லா இருக்கிற தந்தையை அப்படி நினைக்க வேணாம். அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வேற ஒரு இடத்துல, தந்தையும் மகனும் பிரிஞ்சு வேறு வேறு இடத்துல இருந்தாலே தொழில் வியாபாரம் வந்து சரியாக இருக்கும். ஒரே வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி தொழில் வியாபாரம் வேலையெல்லாம் பாதிக்கப்படுது. அதனால தான் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் சூரிய பகவான் நீசம் பெறாரு. அதே போல் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் சனி பகவான் நீச்சம் பெறுறாரு. இதுதான் காரணம். இதை வச்சு தான் நம்ம தொழில் வியாபாரத்தை வந்து நிர்ணயிக்க முடியும். இதுக்கு நம்ம இதிகாசத்தில் ஒரு விளக்கம் சொல்லிடலான் இருக்கேன் இந்த பதிவில். ஸ்ரீராமரோட ஜாதகம்தான். நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு ஸ்ரீராமர் கதையை பயன்படுத்துகிறாங்க. நான் இந்த விஷயத்துக்கும் சொல்கிறேன். ஸ்ரீராமரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சம் பெற்றிருப்பார். அவருக்கு பதவி அவங்க தந்தை வந்து இருக்கும்போதே மகனுக்கு அரசனாக முடிசூட்டி வைக்க விரும்புகிறாரு, ராஜாவாக்க விரும்புகிறாரு. ஆனால் அது நடக்கலை. ஏன்னா தந்தையோடு அவர் சேர்ந்து அதே அரண்மனையில் தானே இருக்கார். அது நடக்காது, மகனுக்கு அந்த பதவி கிடைக்காது. அது கிடைக்காம அவர் காட்டுக்கு போக வேண்டியதாக வந்தது. இது தாங்க, இது மாதிரி தான் இருக்கும். இந்த யதார்த்தமான சில நிலைமைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தொழில் வியாபாரத்தில் இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, வேலையிலையும் பிரச்சனை இருக்கிறவங்க தந்தைக்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கிறது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி கிரகநிலை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தந்தையும் மகனும் மிக பாசமாக இருப்பாங்க.
ரெண்டு பேருக்கும் பிரிவே ஏற்படாத அளவுக்கு விதியோட வலிமை இருக்கும். அதை வந்து நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும். தொழில், வேலை, இந்த மாதிரி பிரச்சனைன்னு வரும்போது ஒரு யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்துகிறதுக்கு வசதியோடவோ அதே போல் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கோ உங்களுக்கு வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் நல்ல பலன் வந்து உண்டாகணுன்னா இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.